கணக்கம்பட்டியே புதுமையாக்குனவர் சாமி தான். சாமி வந்து வடக்கு பார்த்த ஜன்னலில் போய் இப்படி இந்த கண்ணாடி மாதிரி இப்படி கையை வச்சு இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அஞ்சு குதிரை தான் இருக்குது, இன்னொரு குதிரை வேணும் அப்படின்னாரு. மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று ஆணை கட்டி மரம் இழுத்த அழகு திருநகரம் தான் கணக்கம்பட்டிங்கிறார். கோபப்பட்டிக்கு முதல்ல காரு விட்டது நம்ம சாமி தான். அடாடாடாடா, அவர் தான் எங்களுக்கெல்லாம் ஆண்டவனுங்க. அதில் ஒரு வைத்தியர், ஒரு நீதிபதி, ஒரு சிற்பி, ஒரு கொத்தனார், ஒரு கட்டிட கலைஞர், இத்தனையும் பொருந்தினவர் சாமிங்க. சாமி சொன்னால் சரி. ம் காளியம்மன் கோயில் சாமின்னு பேருங்க. பேரே காளியம்மன் கோயில் சாமின்னாதான் விசாலமாக தெரியுமுங்க. எல்லாம் இந்த பத்து கிராமமும் தெரிஞ்சு போச்சு கணக்கன்பட்டியில் கோயில் கட்டுறவர் ஒரு சாமியாருன்னு. அது ஒரு மடக்கட்டல் இருக்கு உள்ள ரூம் உள்ள, அவருக்கு தனி ரூம்பு. அந்த தனி ரூமில் தான் அவர் எல்லாத்தையும் எங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுவார். தனிமையாக இருந்தால் கதை தாழ் போட்டு உள்ளே வந்து மட்டக்க அந்த கட்டால படுத்துக்குவாருங்க. குளிக்கணும்னு சொன்னால் உடனே கூப்பிடுவாருங்க. பச்சை தண்ணி தான் குளிப்பாருங்க. ஒரு பத்து பக்கெட்டை மோந்து டம்மு டம்மு டம்முன்னு ஊற்றுவார். ஊற்றிட்டு குளிச்சுக்கிட்டு அழுகாமல் அந்த துண்டு எல்லாம் தூக்கில் போட்டு எடுத்துட்டு வாடா அப்படிம்பார். எடுத்துகிட்டு கொண்டாந்து கொடுத்தோம்னா மேலே காலில் எல்லாம் தோட்டிக்கிட்டு தனியாக வேஷ்டி அவருக்குன்னு வேஷ்டி கட்டி காய போட்டிருப்பார் தூக்கில். அந்த வேஷ்டியை கொண்டாந்து உடுத்திக்கிட்டு வந்து உட்காந்து விபூதி பூசிட்டு அப்புறம் எங்களுக்கெல்லாம் விபூதி கொடுப்பார். யாராவது வந்தாங்கன்னா பேசுவார். இதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நிகழ்ச்சி என்னங்கன்னா, நாங்கள் எல்லாமே உள்ளே உட்காந்துருக்குறோம். சாமி வந்து வடக்கு பார்த்த ஜன்னலில் போய் இப்படி இந்த கண்ணாடி மாதிரி இப்படி கையை வச்சு இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கையில் மேற்கு தோட்டத்து பாப்படை ஒன்று அந்த வழியாக போய்கிட்டு இருக்காரு. சாமி கண்டுபட்டார். வே ஒருத்தர் தாட்டி விட்டு போய் அந்த மேற்கு தோட்டத்து பாப்படை ஒன்று சாமி கூப்பிட்றோன்னு கூட்டிகிட்டு வந்தார். அவர் போய் சொன்ன உடனே வந்துட்டார். வந்தது உட்கா உட்காருங்க அப்படின்னார். உட்கார்ந்தார். விபூதி கொடுத்தார், பூசினார். பூசிட்டு உங்களுக்கு ஒரு வேலை இருக்குதுன்னார். இன்ன வேலைன்னு சொல்லாமல் முழுசாக மொத்தமாக சொல்கிறார். உங்களுக்கு ஒரு வேலை இருக்குதுன்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்கிறாருங்கன்னா, செய்துட்டா போதுங்க, அவ்வளோ தெளிவாக சொல்கிறார். சரிங்கன்னா எனக்கு இங்கே இந்த வேலை எப்படி எங்கிட்ட கொடுக்குறீங்க அப்படிங்கிறாரு. அஞ்சு குதிரை தான் இருக்குது, இன்னொரு குதிரை வேணும் அப்படின்னாரு.
ஏனுங்க சாமி, பாரம்பரியமாக எங்கள் ஊர்லேயே அஞ்சு குதிரை தான் இருந்தது, இப்போ நீங்கள் ஆறு குதிரை போட சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது சாமி அதுக்கு விளக்கம் சொல்கிறாரு. அஞ்சு பஞ்சபூதங்கள் தான் இருக்குது, ஆறாவது பகுத்தறிவு குதிரை வேணும்னாரு. பாருங்கள் எப்படி சாமி உடனே அப்படியே ஆப்பாகி போச்சு எல்லாம். இது பேசுறதுக்கே வாய்ப்பு இல்லைங்க. அஞ்சு குதிரை தான் இருந்ததுங்க, நீங்கள் ஆறு குதிரைன்னு சொல்கிறீங்களேன்னு. அஞ்சு பஞ்சபூதங்கள் தாய்யா இருந்தது, ஆறாவது பகுத்தறிவு குதிரை இங்கே இல்லை, அதனால் நீ கட்டி கொடுத்துருன்ட்டாரு. காலையில் சரக்கு வந்துருச்சுங்க. சிமெண்ட்டு மணல் கல் கட்டு எல்லாம் பேசியாச்சு. சாமி போன் அடிச்சிட்டாரு அந்த குதிரை கட்டுற சிப்பிக்கு. அப்புறம் அந்த ஆள் மறுநாள் வந்துட்டேன். வந்து உடனே இந்த குதிரையில் எதுவுமே கலந்தால் தெரியக்கூடாது, எல்லாம் ஒன்று மாதிரியே இருக்கணும் அமைப்பு. இந்த நிற்கிற குதிரை எப்படி அதே போல் இருக்கணும், இப்படி போடுற குதிரையும் அப்படி. சரி சாமி அப்படியே செஞ்சிருன்ட்டாருங்க. அதே மாதிரி மேற்கோட்டு குதிரை, மேற்கோட்டத்து பாப்பட ஒன்று குதிரை, அப்படி ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி செஞ்சார். இங்கே ஒரு மயான கரை, மயான கரையில் வந்து ஒரு பெரிய அடங்காத தூக்க முடியாத மரம், மாவிலிங்க மரம். அது இங்கே கோயிலை கொண்டு வர சொல்கிறார் சாமி. யார் அதை கொண்டுட்டு வர்றது? வண்டியிலையும் தூக்கி போடவும் முடியல, கனமாக இருக்குது. இப்போவாவது மற்ற மிஷினுங்கள்லாம் வந்துருச்சு, தூக்கி போட்டுறேன். அப்போ மக்களுடைய சக்தி தானுங்க, மக்களுடைய பலம். என்ன சொன்னார், இந்த மரத்தில் ஒரு ஓட்டை போடுறா, நீங்கள் போய் சதுரமாக சங்கிலி கோர்க்கிற மாதிரி ஒரு துபாரம் போடுனார். போட்டு கொடுத்தோம். அப்போ மக்சாமி மரம் இழுத்த யானைக்கு இங்கே இருக்குதுங்க. அதுக்கு இது வாழை இலை அது இது என்னென்னமோ அறுத்து போடுறாங்க, அது சாப்பிட்டுக்கிட்டு இங்கே இருந்தது. அப்போ சாமி என்னார், மக்சாமி அந்த மரத்தை எப்படியாவது இங்கே இழுத்துட்டு வந்துடணுமேன்னாரு. சரி சாமி கொண்டு போயிட்டா போதுன்னாரு. அப்படியே போனோம். போய் சங்கிலி கோர்த்து போட்டதையுமே இழுத்துட்டு தர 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 தரன்னு கோயிலுக்கு இழுத்துட்டு வருதுங்க. அப்போ தான் சொல்கிறாரு, மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று ஆணை கட்டி மரம் இழுத்த அழகு திருநகரம் தான் கணக்கம்பட்டிங்கிறாருங்க. இந்த வார்த்தையை எப்படி இவர் உடனே கொண்டு வர்றாருன்னு எனக்கு புரியலை. ஒரு கவிஞன் மாதிரி. மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று ஆணை கட்டி மரம் இழுத்த அழகு திருநகரம்தான் கணக்கன்பட்டிங்கிறார். எல்லாத்துக்கும் இப்படி ஒரு சாமி வித்தகம் வந்து நமக்கு வாச்சிருக்கிறாரு. சிற்பக்கலையிலேங்க ரொம்ப கண்ணாளிங்க. சிற்பியெல்லாம் இந்த கட்டடத்துக்கெல்லாம் எந்த சிற்பியும் கிடையாது. அவரே தான் சிற்பி, அவரே தான் கொத்தனார், எல்லாம் பண்ணுவார். கோபுரத்தை போய் மேலே பார்ப்பாரு காலையில், கொத்தனார் என்ன வேலை செஞ்சுருக்காங்கன்னு சுற்றி காம்பவுண்டு அடைச்சிருப்பாங்க. அந்த சிலை செய்கிறவங்க பார்வையில் இல்லாமல் ஏணியில் மேலே ஏறி போய் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வருவார். கொத்தனாரை கூப்பிடுவார், மேலே இங்கே வான்னு. ஏன் இந்த பதுமையில் கண்ணை ஒன்று வத்துனா அப்படி தெரியுதே, இந்த கண்ணு நல்லா இருக்குது, இந்த பக்கம் கண்ணம் இது வத்தி இருக்கிறது என்ன காரணம்? சாமியார் சரி பண்ணிடலாமுங்க. அப்படியே ஒவ்வொன்றையும் பார்த்த மாதிரி அப்படியே சொல்லுவாருங்க. எனக்கு அதுதான் அவர் மேலே ஒரு இப்படி ஒரு சிற்பி நம்ம ஊருக்கு வந்து வாச்சாரேன்னு. ம் இந்த கணக்கம்பட்டி ஒரு புதுமையான கணக்கம்பட்டியாகி ரோடு போட்டு கொடுத்தாருங்க. இங்கேருந்து பெரியதுரையான் கோயிலுக்கு அஞ்சு மைலுக்கு ரோடு. இங்கேருந்து கோவம்பட்டியில் ஒரு ரோடு, கோவம்பட்டியிலேருந்து ஒரு ஜாயிண்ட் அங்கிட்டு ரோடுங்க. அங்கிட்டு இருந்த கரை கம்மாத்தெல்லாம் மரமெல்லாம் வெட்ட சொல்லி இங்கே கரையிலேயே போட்டுங்க. இன்றைக்கி அங்கே போட் கோம்பைப்பட்டிக்கு முதல்ல கார் விட்டது நம்ம சாமி தான். டெம்பா ஓட்டி பழக்கினார். அப்புறம் ஆட்டோ அது இதுன்னு எல்லாம் போச்சு. இப்போ அரசு வண்டியே கார் போகுதுங்க, அரசு காரே அங்கே போகுது. அப்படியெல்லாம் ஒரு பெரிய வித்தகர் நமக்கெல்லாம் இனி வாய்க்க மாட்டாது இந்த ஊருக்குங்க. அப்படி ஒரு சிற்பி இங்கே இங்கே வந்து அவரை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டார். என்ன செய்வாருங்கன்னா, சும்மா யாருக்கிட்ட பேச மாட்டாருங்க, அதிகமாக கமுக்கமாக இருப்பாருங்க. அப்புறம் அந்த கோயிலில் ஒரு ஒரு கூடாரமாட்டம் ஒரு ரூம் இருந்தது, அதுக்குள்ளே போய் உட்காந்துக்குவார், வெளியவே வரமாட்டார். அப்புறம் எல்லாம் போய் எட்டி எட்டி நாங்கள் பார்ப்போம், சாமி உள்ளே உட்காந்துருக்காரு இப்போ உட்காந்துருப்பாருன்னு பார்த்துட்டு இங்கிட்டு வந்துடுவோம். பீடி சாப்பிடுவார். அப்புறம் கொஞ்ச நாள் இருக்கு, அப்படியே கொஞ்சம் வெளியில் வர ஆரம்பித்தார். வெளியில் வந்துட்டு இந்த கோயிலை கொஞ்சம் புதுப்பிச்சுட்டா தேவையில்லையே அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். சாமி யாருங்க இதை செய்கிறது, புதுப்பிக்கிறதுன்னா அதுக்கு தகுந்த பணம் வசதி எல்லாம் வேணுங்க, பொருளாதாரம் இல்லாமல் எப்படி கோயிலை கட்ட முடியும்? பணமெல்லாம் வரும்ப்பா, பணம் வரும், நீங்கள் மட்டும் எனக்கு ஒற்றுமையாக ஒத்துழைப்பு கொடுங்கன்னாருங்க. கேட்டுங்க, இப்படி இப்படி ராகை கொண்டு வந்து வச்சா ராகை வளைஞ்சு கீழே போகும் பணம். அந்த அளவுக்கு பணத்தை கொண்டு கொண்டு வந்தாருங்க சாமி மக்கள்கிட்டேருந்து. ம் சாமி சொன்னால் கொண்டு வந்து போட்டாங்க. இந்த கோயிலை கட்டுறதுக்கு அவ்வளவு ஒரு வேலை பார்த்தாருங்க சாமி. இந்த கோயிலை கட்டும்போது முன் மண்டபம் ஒன்று இருந்தது, அது சாந்தாயி மண்டபம்னு பேருங்க. அது அவங்க காலத்தில் கட்டி அவங்க ஒரு கல்வெட்டு போட்டிருந்தாங்க, சாந்தாயி மண்டபம்னு. அந்த மண்டபத்தில் இடித்து போட்டார் சாமி. அந்த மண்டபத்துக்கு உரியவங்க வந்து அவர் மகன் வந்து, ஏனுங்க எங்கள் மண்டபத்தை இப்படி இடிச்சிட்டீங்களே, கல்வெட்டெல்லாம் எடுத்து போட்டீங்க அப்படின்னு. ஆமாம், கல்வெட்டை எடுத்து போட்டேன், உங்கள் மண்டபத்தை இடித்து போட்டேன். ஏன் இடிச்சேன்னா வெறும் தொலாக்கட்டையாக போட்டிருக்குது, இது மோல்டு பண்ணி காங்கிரட் போட்டு நல்லா பண்ணி போடலாம்னு இடித்து போட்டேன்னார். அப்போ எங்கள் கல்வெட்டையும் வச்சிருவணுங்க அப்படின்னாரு. சாமி சொன்னார், கல்வெட்டை வச்சிட்றேன், இந்த கட்டுமான வேலைக்கு என்ன தேவைப்படுதோ அந்த பணத்தை கொடுத்துருந்தார். அப்புறம் அவர் வரவே இல்லை. இந்த கட்டடத்துக்கு என்ன கட்டுமான செலவு வருதோ அது எல்லாம் கொடுத்து உங்கள் கல்வெட்டை வச்சிட்றேன்ட்டார். போனவர் தான் வரவே இல்லை. அப்படி ஒரு சுருக்கமாக சூசகமாக பேசக்கூடிய ஆற்றல் சாமிக்கு ஒருத்தருக்கு தான் இந்த லயமாச்சுங்க. ஒரு வித்தகர், அடாடாடாடாடா, அவர் தான் எங்களுக்கெல்லாம் ஆண்டவனுங்க. தைலம் காய்ச்சி வருங்க. அது வேப்பம் வேப்ப மரம் தான் போட்டு எரிக்கணும், வேறு மரத்தையெல்லாம் போட்டு எரிக்கக்கூடாது. வேம்பு மரத்தை தான் உடச்சி செராய் உள்ளே தள்ளி எரித்து அது மூணு தினுசாக எ எரிப்பாருங்க. மூணு விதமாக எரிப்பார். மூணு விதமாக எரிக்கிறதுல காலாக்கினின்னு ஒன்று. காலாக்கினிங்கிறது அதிகமான வேகமாக எரிக்கிறதுங்க. அப்புறம் கா காலாக்கினி, கமலாக்கினி, அதுக்கடுத்து தீபாக்கினி. தீபம் போல் எரிக்க சொல்லுவார். சன்னமாக எரிக்கணும், இல்லைன்னா எண்ணெய் கொதிச்சிரும்டா, சூதானமாக பார்த்து இருக்கணும்னு சொல்லி எங்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாருங்க. அடிக்கடி வந்து பார்ப்பார், உட்காந்துருப்பாருங்க, வந்து அடிக்கடி வந்து பார்ப்பார். அந்த தைலமெல்லாம் போட்டு குளித்தோம்னா போதை போட்ட மாதிரி இருக்குமுங்க உடம்பு. குளிச்சிட்டும் போது அப்படியே நம்மளுக்கு சொக்கிற தூக்கம். அவ்வளோ ஒரு க அந்த மருந்துகள் அந்த பேரெல்லாம் நமக்கு வழங்காதுங்க. அவருக்கு தெரிகிற பேர். இன்னைக்கு என்னதான் வைத்தியம் பண்ணாரோ தெரியலைங்க. அங்கே அங்கேயும் படிச்சாட்டீங்களா வந்தால் சொல்லுவார். நான் ஏன் இந்த கதைக்கு வந்தேன்னா, நான் சின்ன பையனில் வம்பு கட்டுவேன், சண்டைக்கு போயிடுவேன், அடிக்கடி ரகலை பண்ணிட்டு சண்டைக்கு வீட்டுக்கு வந்தால் என்னை எங்கிட்டாச்சும் போடா சித்தா, நீ ஏன்டா இங்கே வம்பு பண்ணுறேன்னு பேசுவாங்க. நான் இவ்வளோ காலமாக பொறுத்திருந்து அப்புறம் நானாக கிளம்பி வந்துட்டேன். அப்புறம் ஒரு நாள் கூட நான் ஒரு அம்மான்னு சொல்லி நான் கேட்டதே இல்லைங்க. இன்னைக்கு மேலேருந்து கீழே இறங்குனாரு என்னமோ தெரியல, விமானத்துலேருந்து அம்மான்னு கூட ஒன்றாங்க கூட இல்லை. சிவாய நம சிவாய நமன்னு சொல்லுவார், முருகாம்பார், ஈஸ்வராங்குவார், இதைத்தான் சொல்லுவார். தவிர தாயின்னு ஒரு வார்த்தையே வரல அவருக்கு. ஒரு அவர் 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 ஊர் வந்து புஷ்பம், புஷ்பங்கிற கிராம கேரளத்தில் ஒரு இடமுங்க. வரும்போது உடம்பு மேலே ஒரு துண்டு கீழே ஒரு துண்டு ரெண்டு தான். அதுவும் அந்த ரோடு போட்டுக்கிட்டு போகும்போதுங்க அந்த கிழக்க ஒரு பகுதியில் இப்படி ரோடு அகலம் பத்துலேருந்து கரும்பை போட்டு ஒரு அஞ்சாறு தலையை வெட்டி போட்டார் அந்த காட்டுக்குள்ளே. அந்த காட்டு கரும்பாக வேகமாக ஓடியாந்தது. சாமி கரும்பு வெட்டி போட்டீங்களே எனக்கு. ஆமாம், நான் கரும்பு நான் தான் வெட்டினேன். ஏன் வெட்டினேன்னு தெரியுமான்னாரு. அந்த அம்மா ஒன்றும் பேச முடியல. நாளைக்கு நீங்கள் தான் சோளம் அடித்தா கரும்பு போட்டால் வெல்லம் கொண்டு போவீங்க, சர்க்கரை கொண்டு போவீங்க, வண்டி போகிறதுக்கு வழி வேண்டாமா, இங்கே நெருக்கமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் ரோடு இங்கிட்டு தள்ளி வரட்டும்னு நான் வெட்டி போட்டேன், அதனால் தப்பானார். நான் ஒன்றும் சொல்லலை. அந்த அம்மா ஒன்றுமே பேச முடியலை. அவர் சொன்னார், சாமி எல்லாம் உங்களுக்காகத்தான், எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு கீழே ஒரு துண்டு மேலே ஒரு துண்டு ரெண்டு துண்டு தான் எனக்கு அப்படின்னு சொன்ன இந்த அம்மா வீட்டுக்கு சாலைக்கே ஓடி போயிடுச்சு. அப்படி வார்த்தை சொல்லி ஆட்டோ அனுப்பக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவருங்க அவர் சாமி. யாருமே பேச்சில் அப்படியே பிடிச்சிக்குவார். எனக்கு ஒரு துண்டு ஒரு வே ஒரு கீழ்த்துண்டு மேத்துண்டு ரெண்டு தான் ஐயா, இந்த ரோடெல்லாம் உங்களுக்கு தான், விவசாயிகளுக்கு உங்களுக்காகத்தான் போடணும் பாரு. அப்புறம் என்ன பேச முடியுமுங்க? கணக்கம்பட்டியே புதுமையாக்குனவர் சாமி தான். பிரச்சனைக்கு ஒரு சண்டை சச்சரவை வந்தோன்னா உடனே தீர்வு கண்டுருவாருங்க. கூப்பிட்டு வச்சு ரெண்டு பேர்த்தையும் பேசி அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, நீ பேசாமல் போ, நீ பேசாமல் போ, ஆளுக்கு போய் ஒழுக்கமாக வேலையை பாருங்கன்னு தாட்டி விட்டுருவார். சில பைசல்கள் பைசல் பண்ணுவார். வருவாங்க சாமிகிட்ட போய், காளிதாஸ் சாமிகிட்ட போகலாம் வாங்கன்னு போய் இரு தரப்பாரையும் உட்கார வச்சு இப்படித்தான் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி தாட்டி விட்டுருவார். அப்படி ஒரு ஒரு நீதிபதி மாதிரியும் இருந்தார்.
நீ நீதி அரசர் மாதிரி அற்புதமான வேலைங்க. நம்ம சாமிங்கிற ஒரு ஒரு கட்டடங்களை இங்கே வேணாங்கோயில் கட்டுனாங்க, காளியம்மன் கோயில் கட்டுனாங்க. காளியம்மன் கோயிலில் ஆறு குதிரை ஆக்குனாங்க, அஞ்சை. சவுண்டீஸ்வரிக்கு ஒரு கோயில் கட்டினாங்க. சவுண்டீஸ்வரி கோயில் இருந்த கட்டடத்தை பிரித்து தான் இங்கே கொண்டாந்து முன்கோபுரம் கட்டு முன்னாடி கட்டினார் சாமி. அது சொன்னார், நல்ல தம்பி, நான் இந்த சவுண்டீஸ்வரி கோயிலை கலைச்சிட்டேன், தொட்டுட்டேன், அது மீண்டும் வந்து சவுண்டீஸ்வரி கோயிலில் கட்டி போடணும்ட்டார். கட்டிட்டார். அவர் தொட்டதை எதுவும் விடவே இல்லைங்க. செய்து முடிச்சுட்டு நல்லா இருந்ததுங்க. ஆனால் கும்பாபிஷேகத்தன்னைக்கு நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் கிளம்பிடுவேன், ஒரு வாரத்துக்கு வரமாட்டேன். நீங்கள் ஊரும் பொதுமக்கள் இருக்கிறீங்க, சம்சாரிகள் இருக்கிறீங்க, எல்லாம் பார்த்து நீங்கள் சிறப்பாக நடத்திக்கிங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். எல்லாம் முக்கோண பந்தல் போட்டிருந்தாருங்க கோயிலுக்கு முன்னால். நாங்கள் கோயிலில் போய் காட்டுறோனுங்க, இந்த முக்கோண பந்தல் போட்டிருப்பாருங்க. முக்கோண பந்தல் போட்டு இந்த முக்கோண பந்தலில் மூணு பக்கமும் வாழை வாழை மரம் நட்டுருந்தார். இந்த முன்னாடி இருந்த வாழை மரம்னா அப்படியே காய்ச்சி குலுங்குதுங்க இந்த பழம். அப்போ பூரா மண் தரை, இப்போ பூரா சிமெண்ட் போட்டாங்க. அதில் அந்த மைய பகுதியில் மணல் போட்டு இப்படி ஓம்னு சொல்லி எழுத்து எழுத சொல்லுவார். எழுதின உடனே அந்த அந்த இடைவெளியில் பூரா கம்பை போடுவார். இந்த கம்பை போட்டு அந்த எழுத்து மேலேயே தண்ணி தெளித்து அப்படியே பன்னீர் போல் தெளித்து விட்டாங்கன்னா அப்படியே ஜில்லுன்னு முளைச்சிரும் பசுமையாக. அந்த ஓம்ங்கிற அந்த பிரணவ சொல்லு அதில் போட்டு அதில் தான் சொல்லுவார், முவ்வாழை கால் நிறுத்தி முக்கோண பந்தலிட்டு குடைவாழை மடல் விரிக்க கொலுவிருக்கும் கனகவல்லி. அது எங்கன்னா நாளைக்கு உடையக்கூடிய இலையானது அப்படியே இந்த வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு தடி மாதிரி. அது என்ன பண்ணும்னா அதுக்குள்ளே இருப்பாளா கனகவல்லிங்கும்பார். முவ்வாழை கால் நிறுத்தி முக்கோண பந்தலிட்டு குடைவாழை மடல் விரிக்க கொலுவிருக்கும் கனகவல்லி, மறுநாள் உடையிற இலைக்குள்ளே அந்த அம்மா இருக்கு அப்படின்னு அப்படி பாட்டு எழுதியிருக்கிறார். அது பெரிய வித்தகனுங்க. ஐயோ ஏ அப்பா. அதில் ஒரு வைத்தியர், ஒரு நீதிபதி, ஒரு சிற்பி, ஒரு கொத்தனார், ஒரு கட்டிட கலைஞர், இத்தனையும் பொருந்தினவர் சாமிங்க.